சென்னையில் காலை முதல் பெய்து வரக்கூடிய கனமழை காரணமாக வட சென்னையில் பல்வேறு பகுதிகளில் தண்ணீர் சூழ்ந்திருக்கக்கூடிய காட்சிகளை தொடர்ச்சியாக பதிவு செய்து வருகிறோம். தற்போது சென்னை சூளை பகுதியில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயில் பகுதி, ஆஞ்சநேயர் கோயில் தெரு இருக்கக்கூடிய பகுதியை தான் தற்போது காட்சிகள் வாயிலாக நம்ம பார்க்கிறோம். தெரு முழுவதுமாக தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. வீடுகளுக்குள் தண்ணீர் செல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் மக்கள் தங்களுடைய இயல்பு வாழ்க்கையை முற்றிலுமாக இழந்திருக்கிறாங்க. இந்த மழை இன்னும் சற்று நேரத்துக்கு நீடித்தால் பல வீடுகளுக்குள் தண்ணீர் செல்லக்கூடிய ஒரு அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. இது காலம் காலமாக தாங்கள் இது போன்ற ஒரு சூழ்நிலையை அனுபவித்து வருகிறோம். இதற்கு நிரந்தர தீர்வு காணுவதற்கு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த பகுதி மக்களுடைய ஒரு கோரிக்கையாக இருந்து வருகிறது. இந்த ஆஞ்சநேயர் கோயில் தெருவை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் 1000க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் இருக்கின்றன. கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட மக்கள் இந்த பகுதியில் வசித்து வராங்க. சென்னை நகரில் முக்கியமான பகுதியாக இருக்கக்கூடிய இந்த சூளை பகுதியில் தற்போது இந்த நிலை காணப்படுகிறது. காலை முதல் பெய்த கனமழை காரணமாக தெரு முழுவதுமாக தண்ணீர் சூழ்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால மக்கள் வீடுகளை விட்டு வெளியே வர முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. காட்சிகள் மூலமாக நம்மால் மக்கள் படக்கூடிய அந்த துயரங்களை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. சென்னையில் பல்வேறு இடங்களில் தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய தண்ணீரை வெளியேற்றுவதற்காக ஆங்காங்கே மோட்டார்கள் பொருத்தப்பட்டு, டிராக்டர்கள் மூலமாக அந்த மோட்டார்கள் பொருத்தப்பட்டு தண்ணீரை வெளியேற்றி அருகாமையில் இருக்கக்கூடிய கால்வாய்களில் விடக்கூடிய அந்த பணிகளில் மாநகராட்சி ஈடுபட்டிருக்கிறது. தற்போது இந்த பகுதியிலும் தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகளில் மாநகராட்சி உடனடியாக ஈடுபட வேண்டும் என்பது பகுதி மக்களுடைய ஒரு கோரிக்கையாக இருந்து வருகிறது. இருந்தபோதிலும் இதற்கு இந்த சாதாரண மழைக்கே தண்ணீர் தேங்கக்கூடிய இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த சாலையில தண்ணீர் தேங்காத வகையில நிரந்தர தீர்வுக்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க.